வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம தொடர்ந்து நிறையா சங்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அப்படி தான் சங்கு கடல் எப்படி பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை ஆல்ரெடி இந்த சங்கை வந்துக்கிட்டு கடலில் வலையை போட்டுட்டு வந்துடுவோம். போட்டுட்டு வந்துட்டு ஒரு 3 நாள் 4 நாள் நம்ம கடலில் அந்த வலையை நிப்பாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் மீன் பிடிப்போம். இது கடல்ல எல்லாம் நாங்கள் கிடக்க மாட்டோம். வலையை கடலில் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவோம் போட்டை கொண்டுக்கிட்டு. அப்புறம் ஒரு 2 நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு, இல்லை 3 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம சங்குக்கு மட்டும் கிடக்க கடலில் போட போட சங்கு அதிகமாக கிடைக்கும். ஏன்னா சங்கு வந்து மீன் மாதிரி வேகமாக ஓடக்கூடியது கிடையாது. ரொம்ப ஸ்லோவாக ஒரு ஊந்து போகிற ஒரு உயிரினம் தான். நத்த மாதிரி பைய பைய நகண்டு போகிற ஒரு உயிரினம். அதனால என்ன ஆகும்னா சங்கு வந்து அதுக்கான உணவு தேடும்போது தான் நம்ம வலையில மாட்டிக்கிறோம். ஏன்னா இப்போ சங்கு வந்து நம்ம வலையில பிடிக்கிறது. சங்கு பிடிக்கிறது நிறையா இருக்குது. தோண்டி பிடிப்பாங்க, குழி ஓடி தண்ணிக்குள்ளே போய் கண்ணாடி போட்டு தேடி சங்கை பிடிச்சு. ஏன்னா சங்கு வந்து மீன் மாதிரி ஓடாது, அதனால பிடிக்கிறதுக்கு சிரமம் கிடையாது. அதனால தண்ணிக்குள்ளே இறங்கி கண்ணால் பார்ப்பாங்க, அங்கங்கே பார்களில் ஒட்டி ஒட்டி இருக்கும். அந்த சங்கை வந்து புறக்கி எடுத்துகிட்டு வருவாங்க. இப்படிலாம் இருக்குது. நம்ம வந்து அந்த குழி ஓடுறது வந்து ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. நிறையா உயிர் இழப்புகள் ரொம்ப அதிகமாகிருச்சு. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குழி ஓடுறது ஓவர் ரிஸ்க்குன்னு சொல்கிறதுனால நம்ம வலை வச்சு அதை பிடிக்கலாம். ஏன்னா நம்ம மீன் காலங்காலமாக மீன்களை வந்து வலை வச்சே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம் மீனவர்கள். அதனால இந்த சங்கையும் வலை வச்சு பிடிக்கலான்னு அதில் ஒரு ஐடியாவை முடிவு பண்ணி இந்த மற்ற மீன்கள் பிடிக்கிற வலையை விட இந்த சங்கு பிடிக்கிற மீன் வலை வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அந்த வலை எப்படி தயார் பண்ணுறோன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறேன்னு ஆசைப்பட்டா சொல்லுங்கள். அதை ஒரு தனி வீடியோவாக சங்கு தயார் பண்ணுற வலையை தயார் பண்ணுறதே ஒரு வீடியோவாக போடுறேன். நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. முதல்ல நம்ம சங்கு எப்படி பிடிக்கிறோம்னு பாருங்கள். அதுவும் சாதாரணமாக கிடையாது, பயங்கரமான அடமழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த அடமழையில் நம்ம அந்த சங்கை பிடிக்கிறோம். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
கரெக்டாக உழுன்னு நினைச்சேன். உள்ள கொஞ்சம் பின்னாடி. வாங்க வாங்க.
ஏடா போகுது அப்படியா?
வாங்க வாங்க. காவியை துரத்திக்கிட்டு இருக்க முடியாது.
என்னடா ஓடுது இவ்வளவு?
வாங்க வாங்க வாங்க.
கொல்லி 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 தூக்கு. இங்க பாருங்க, இது முரல் முட்டையா?
இது பேர் தான் முரல் முட்டை.
கையில எடுத்து காட்டுறான்.
எவ்வளவு பெருசா?
என்னடா இது இவ்வளவு முட்டை இருக்கு?
லட்சக்கணக்கான முட்டை. அது ஒட்டியே தான்டா நிக்கி மிஷின் மாதிரி. இதை அப்படியே விட்டுரும் தண்ணியிலே. கழிச்சு தண்ணியிலே விட்டுரும், நமக்கே வரும்.
செத்துட்டடா முட்டை.
சாகல.
திராட்சை கொடி மாதிரி இருக்கு.
இதை பாத்து.
கொஞ்சம் இந்தா.
இங்க பாருங்க.
உள்ள ஃபுல்லாவே மீன் இருக்கு.
நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும் இதுல மீன் இருக்கிறது.
ஜூமிங்ல வாக்கணும்.
பாருங்க மக்களே, பழைய பாருங்க, அந்த வந்துட்டு இருக்கு, தெரியுதா? இந்த வெள்ளை அடிச்சு வந்து இருக்கு பாருங்க மக்களே. இதை பாருங்க, கொஞ்ச நேரத்துல வெயில் இங்க இந்த திசை வெயில் அடிக்குதா பாருங்க. இந்த அந்த வெள்ளை அடிச்சு வருது பாருங்க. அது வந்துட்டு கிட்ட வந்துட்டு கிட்ட வந்துட்டு மழை வந்துட்டு, டேய். அட மழை வந்துகிட்டு இருக்குடா. அடி ஆத்தி, இங்க வாடுறா. இங்க பாருங்க மக்களே, தெரியுதா? இங்க பாரு, மழை கிளம்புது. டேய், மழை பக்கத்துல வந்துட்டுடா. இங்க பாருங்க மக்களே, தெரியுதா? வெள்ளை வெள்ளை அடிச்சு வருது பாருங்க. இந்த மாதிரி வந்துட்டு பக்கத்துல வந்துட்டு பக்கத்துல பக்கத்துல வந்துட்டுடா. ஆத்தி வந்துட்டுடா, அடமழடா. இங்க பாரு, அடிச்சு பூட்டிட்டா, அடிச்சு பூட்டிட்டாடே. புயல் காத்து மழைண்டா. பாருங்க மக்களே, புயல் எடுத்துட்டு மக்களே. பாருங்க மகளே, சரியான மழை மக்களே. இப்ப வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இங்க ஒரு நாள் தான் இது ஒழுங்கா ஃபோக்கஸ் பண்ணுது. டெய்லி அரைமலைக்கு வீடியோ ஆன் பண்ணலடே. சங்க கிளப்புனா கல்ல கல்ல கிளப்புறியடா மருதாசு.
பிளேடு மாதிரி இருக்கு. போட்டா கையை போல லைட்டா அவனை வச்சு லைட் பண்ணிக்கோ கேமரா.
இழிஞ்சிருமே. ஆல்ரெடி இங்க மழையிலையும் காத்துலையும் நடுங்கி போய் கிடக்காங்க. மருதாசு சிங்கியா? ஆ. சாப்பிடாத.
வேற லெவல்ல.
யாரு பெறமே வந்துருச்சு காத்துல. பெற வந்து மாலாயிட்டு. அதான் சொல்றேன், பொறுக்க பிடிக்காதுன்னு சொன்னேன், இலையிட்டு. என்ன கயத்தை பிடிச்சிருவே, கயத்தை பிடிச்சிரு. எப்படின்னு கயத்தை பிடிச்சுதான். ஆமா, தாக்கி. எப்படியோ
நல்ல சங்கு சரி.
4 மணி நேரம் கழிச்சு, அரை மணி நேரம் கழிச்சு ஒரு சங்கு
ஒரு மணி நேரம்.
வச்சிரவா.
வை வை.
அதே பாருங்க மக்களே. நிப்பாடுங்க, நிப்பாடுங்க, வளர்த்து நிப்பாடுங்க. நிப்பாடுற, நிப்பாடுறாளி. யாருங்க உங்களை? அடமலை, அடமலையில் ஆத்த பாருங்க மக்களே.
ஏய் கருப்புசாமி அவனை
மழை கொடுக்குறாங்க மருதா. சீக்கிரம் திட்டம்.
செவுத்துல விட்டு.
பயிர்.
முன்ன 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 முன்ன.
வேகமா வேகமா கழிங்க. எல்லாம் ஓடிடலாம். கொஞ்ச நேரம் ஸ்பீடா இருந்தா.
இப்போதான் மழை வந்துட்டு இருந்துச்சு, அதான் திடீர்னு இப்போ வெயில் அடிக்குது. இங்கே இங்கிட்டு வெயில், இங்கிட்டு மழை. நாங்கள் சென்டரா வந்து மாட்டிக்கிட்டோம், நடுவில் நாங்கள். இங்கே பாருங்க வெயில் அடிச்சுட்டு. நாங்கள் சங்க கலப்பு, சங்க கலப்பு இதுக்குள்ள வாங்கணும். வெறுவலையா தான் வாங்கிட்டு இருக்கான். சங்கே என்ன காணோம் இதையும். என்னது மருதாசு? ஆ ஐயா சொல்லுங்க. சங்க கலப்பு வச்சுன்னா கூல தள்ளி வச்சுக்கிறீங்க.
பட்டது பரிசு தான்.
பாருங்க மக்களே, வானவில பார்த்துருக்கீங்களா? கடல் மேலே இங்கே பாருங்க, வானவில எவ்வளோ தண்டி இங்கே, அவ்வளோ தண்டி. உங்களுக்கு தெரியுதான் தெரியல, கேமரா அவ்வளோதான்.
அப்புறம் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு கேள்வி தோணும். அதை நம்ம அதை பார்த்துட்டு இன்னொரு நாள் வீடியோ போடுறத விட ஆல்ரெடி நீங்கள் இதை பார்த்தா உங்களுக்கு ஒரு கேள்வி தோணும். ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் வீடியோ போட்டதை வச்சு நம்ம வந்து ஒரு இதில் சொல்லுவோம். எப்படின்னா நிறைய பேர் கேட்பீங்க, எப்படி இந்த மலையில் வந்து இந்த மாதிரிலாம் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருக்காதான்னு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பயங்கரமாக குளிரும் இந்த மலையில். மழை தண்ணி வந்து நமக்கு அந்த கடல் தண்ணியும் உடம்புல உப்பாக இருக்கும். மழை பெய்யும் போது அது கரைஞ்சு அது வந்து நமக்கு ஒரே பயங்கரமாக மூஞ்சி காந்தும். குளிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி நிறையா பேர் ஏன் இந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு வேலை பார்க்கணும், ஏதாவது கோட்டு மழை கோட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் வேலை பார்க்கலாமே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நமக்கு அந்த வேலைக்கு வந்து அந்த ஸ்பீடுக்கு கடலில் ரொம்ப ஸ்பீடாக இருக்கணும் வேலை. ஏன்னா அதான் கரணம் தப்புனா மரணம்னு சொல்லுவாங்களா, அதுதான் கடல் தொழில். அப்போ நமக்கு போட்டிருக்கிற சட்டையே நமக்கு வந்து பெரிய பாரமாக தெரியும். அந்த இடத்துல போய் நம்ம ஒரு கோட்டு சூட்டு போட்டுட்டு, கோட்டு சூட்டு அந்த கோட்டில் மலை கோட்டை போட்டுட்டு அதில் போய் நம்ம வேலை பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். ஏன்னா அங்கிட்டு தாவுவோம் இங்கிட்டு தாவுவோம், கூலத்தை கழிக்கணும், வலையை இழுக்கணும், ஏதாவது மீன் தட்டி போச்சு சங்கு தட்டி போச்சுன்னா டபக்குன்னு தண்ணியில் குதிக்கணும், இப்படி ஒரு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால அது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். நம்ம மலை கோட்டுன்னு சொல்கிறது கடலில் யூஸ் பண்ண மாட்டோம். அது அந்த ஒரு சில தொழில் இருக்கும், சில தொழில் வந்து ரொம்ப சாதாரணமாக பார்த்துட்டு வர தொழில் இருக்கும், அவங்க யூஸ் பண்ணலாம். அவங்கவுங்க பார்க்குற தொழில் பொறுத்து. சில பேர்லாம் வீடுலாம் வச்சுருப்பாங்க, போட்டுக்குள்ளேயே வீடுலாம் இருக்கும், அந்த அதுக்குள்ளே மெத்த மணக்கட்டு இருக்கும். உங்களுக்கு டிவிலாம் இருக்கும். அது ஒவ்வொருத்தவங்களுடைய தொழில் வசதியை பொறுத்து. ஏன்னா இன்ஜினே இல்லாமல் துடுப்பு போட்டுட்டு போவாங்க, அதுவும் ஒரு தொழில் தான். ஏன்னா இன்ஜினை வந்து ஈஸியாக நம்ம போகிறதுக்கு உடம்பு வர்றதுக்கு துடுப்பு போட்டு அதை ஓட்டிட்டு போவாங்க. அது ஒரு தொழில் முறைனா இப்படி ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு வகைகள் இருக்குது. அவங்கள்ட்ட போய் நீங்கள் இந்த வசதியெல்லாம் வச்சுக்கிறீங்கன்னு சொன்னால் அவங்களால இந்த தொழில் பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம காலங்காலமாக பார்க்கும்போது எல்லாருமே இன்றைக்குள்ள டெக்னாலஜிக்கு எவ்வளோ நமக்கு நல்ல ஒரு அந்த அது என்னது டெக்னாலஜியை பயன்படுத்துகிற மாதிரி என்ன விஷயம் இருந்தாலும் அது நமக்கு கரெக்டாக பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்துவோம். நாங்களுமே பயன்படுத்துவோம். ஏன்னா ஒரு காலத்தில் காடு பார்த்து நாங்கள் வலைய இழக்கணும். காடு பார்த்து வலைய இழக்கிறது எப்படின்னு கேட்கலாம். ஏன்னா இப்போ நாங்கள் சங்குக்கு வலையை போட்டுட்டு வர்றோம். அதுக்கு வந்து சங்குக்கு வலையை போட்டுட்டு வந்து ஏதோ ஒரு அடையாளத்தை தண்ணி மேலே போட்டு வந்தோம்னா அந்த வழியாக போகிறவங்க அந்த வலையை திருடிடுவாங்க. அப்போ திருடும்போது அந்த வலை வந்து நமக்கு போயிடும். அதனால என்ன பண்ணுவோம், காடு பார்த்து வலை விடுவோம். காடுனா கரையை உள்ளதை இங்கேருந்து கடல் மேலேருந்து கரையை உள்ள பெரிய பெரிய கும்மல் தீவு இதை நீங்கிறது அணைகிறது இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி வலையை கடலுக்குள்ளே போட்டு கரெக்டாக எடுப்போம். அதை காடு பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரொம்பவே ஒரு வகையான அறிவு வேணும். ஆனால் அது 1ஆம் கிளாஸ் படிக்காதவங்க கூட அந்த காடு பார்க்குறது வந்து அவ்வளோ டெக்னிக்கலாக அவ்வளோ அறிவாக காடு பார்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த டெக்னாலஜி வளர்ந்தது. காடு பார்க்குற இடத்துல சிபிஎஸ்னு ஒரு கருவி வந்துச்சு. ஆல்ரெடி அது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஒரே ஒரு மார்க்கை என்ட்ரு பண்ணோம்னா நம்ம கரையிலேருந்து இங்கேருந்து இன்ஜின் அடிக்கும் போது அதை நம்ம போடுறோம்னு வைங்களேன், அந்த ட்ராக்கை போட்டு போனோம்னா அது வாடுகள் சல்ல நம்ம போவோம். போய் இடத்த பார்த்து அந்த இடத்துல வந்து ஈஸியாக நம்ம மீனை பிடிச்சிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி வந்து சிஸ்டம் வந்துருச்சு. அந்த டெக்னாலஜியை நம்ம இன்றைக்கி பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அதையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது இன்றைக்கி நமக்கு மழை இந்த அளவுக்கு வரும்போது யாருமே கஷ்டப்பட்டு இந்த மழையில் நம்ம வேலை பார்க்கணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. ஆனால் அது நமக்கு சாத்தியம் இருக்காது, அந்தளவுக்கு அது வந்து வசதியாக இருக்காது. அதனால தான் கோட்டு அந்த மழை கோட்டு போட்டு வேலை பார்க்கல. அதை இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். அதை தாண்டி இன்னும் வேறு ஏதாவது நீங்கள் கமெண்ட் எப்படி கேட்பீங்கன்னு சொல்கிறது தெரியலை. நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு புதுசாக ஒன்று கமெண்ட் தோணுச்சுன்னா கேளுங்க. கண்டிப்பாக என்னடா எப்போ பார்த்தாலும் பதில் சொல்கிறான் பதில் சொல்கிறான்னு சொல்ல மாட்டேங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். ஏன்னா எல்லா முக்கியமான கமெண்டெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அதுக்கான சொல்கிறதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதையெல்லாம் எடுத்து ஒரு செல்லில் அனுப்பி அந்த கமெண்டப்பெல்லாம் படித்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்தளவுக்கு வேலை ஒர்க் போய்கிட்டு இருக்கிறதுனால இருக்குது. ஆனால் கண்டிப்பாக நான் வந்து இனிமேல் தொடர்ந்து அந்த கமெண்ட்டுகளுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணலாம்னு இருக்கிறேன். நன்றி.